ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய சாரிகள். கிட்டத்தட்ட வீடியோ போட்டு ஒரு இருபது நாள் ஆச்சு. நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லையா இருக்கட்டும், எக்ஸ்லையா இருக்கட்டும், ஃபேஸ்புக்லையா இருக்கட்டும்ன்ற மாதிரி எல்லா இடத்துலையும் இருந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, ஏன் வீடியோ போடல, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் கேட்டிருந்தீங்க. என்ன ஆச்சுன்னா இங்கே பாருங்க, உதடு தெரியுதா? இந்த உதடு மூக்கு போன வாரம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மக்களே. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு ஃபுல்லாக பிளட், இந்த இடமே எனக்கு வீங்கி போயிருக்குல்ல, அங்கே அடிபட்டுருச்சு. உதடு ஃபுல்லாக பெருசாக வீங்கி கிட்டத்தட்ட இந்த இருபது நாளில் ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரிப்ஸ் ஏற்றுற மாதிரி போயாச்சு. போன வாரம் ஹாஸ்பிட்டல்ன்ற மாதிரி ஒரே ஒரு வேலைக்கு தான் பார்ட் டைமாக போனேன். அது போயிட்டு வந்து நிறைய பிரச்சனைகள் சந்தித்து இப்போ தான் கொஞ்சம் தேறிக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். ஃபிசிக்கலியாகவும் சரி மென்டலாகவும் சரி டோட்டலாக எக்ஸாஸ்ட் ஆகிட்டேன். அப்படின்றதால தான் வீடியோ எதுவுமே போடலை. அதில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க, உடம்ப பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி ஆறுதலும் சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றிகள். ஏன்னா ஒரு அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கும்போது சடனாக வந்து சில பேர் கேட்கும்போது அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ கேட்டவங்களுக்கு எல்லாம் நன்றி. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் செவன் மலையாளத்தோட ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட அந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆகி ஏழு நாளுக்கு மேலே ஆகுது. நான் வீடியோ பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் அப்போ முடியல, இப்போ பண்ணுறேன், அதை மட்டும் மன்னிச்சுங்க. கான்டென்ட்டுக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக் மட்டும் போட மாட்டீங்களே. லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். இதுக்கு முன்னாடி நான் பிக் பாஸோட மலையாளத்தோட கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்டை பத்தி பேசியிருந்தேன். ஒரு இனிஷியலா ஒரு ப்ரோமோ, காமனஸ் ப்ரோமோ, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்ற ஹைலைட் கொடுத்திருந்தேன். ஒரு டீட்டெயிலா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேல ஒரு மோகன்லால் சாரோட ப்ரோமோ வச்சிருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நல்லா பண்ணியிருக்காங்க ப்ரோமோ. இதுல குறிப்பா ஏழு ஏழு ஏழுல பணி அப்படின்றது தான் அந்த டேக் லைனே வச்சிருக்காங்க. அதுல குறிப்பா ஏழு விஷயங்களை ஹைலைட் பண்றாங்க. ஏழு கார்டு அந்த ப்ரோமோல ஹைலைட் பண்றது ஏழு கார்டு. என்னென்ன கார்டு? சிம்பத்தி கார்டு, விக்டிம் கார்டுன்ற மாதிரி எல்லா கார்டையும் போட்டு உட உடன்னு உடைச்சிருக்காங்க. என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் இனிஷியல் என்ட்ரியே, மோகன்லால் சாரோட என்ட்ரியே வந்து பாத்தீங்கன்னா, இந்த லூசிஃபர் படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அப்படியே ஒரு கொடையை பிடிச்சிட்டு அதுல வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில வந்து மோகன்லால் என்ட்ரி கொடுப்பார். இங்க என்ன கருப்பு வேட்டி கருப்பு சட்டை, அந்த ரெட் கலர் கொடையை பிடிச்சிட்டு அந்த என்ட்ரி கொடுக்கும் போதே பயங்கரமான ஒரு சீனா இருந்தது. அந்த ஓப்பனிங் சீனே பயங்கர மாசா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வரும்போதே என்ன சொல்றாரு, வந்த உடனே பாத்தீங்கன்னா இந்த ஷோவில் இந்த ஷோவை மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்றதுக்காக தான் பல பேர் வராங்க. இங்க என்டர்டெயின்மெண்ட் ஐ மீன் ரசிப்பிக்க ரசிப்பிக்க வரவங்க எல்லாருமே வெறுப்பிச்சா நான் ஒத்துக்க மாட்டேன், அதை நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்றத சொல்றாரு மலையாளத்துல. என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரே ஹைலைட்டா இந்த கேம் ஷோக்கு வரவங்க மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும், மக்களுக்காக வரீங்க, மக்களை போர் அடிக்காம மக்களை வெறுப்பேத்தாம கேமை விளையாடுங்க. அப்படி யாராவது பண்ணீங்கன்னா இதுக்கப்புறம் நான் அதை ஒத்துக்க மாட்டேன், அதை சம்மதிக்கல, வந்து ஒழுங்கா உங்க வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போகணுன்றது தான் மொத டேக்லைன், மொத டைலாக்கே வருது. ஆஹா, வேற மாதிரி யோசிச்சு பண்ணியிருக்கீங்களே அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. ரெண்டாவது அந்த ஏழு கார்டு சொன்னல, அப்பதான் மொத கார்டு ஆரம்பிக்குது.
ஒருத்தர் வராரு. அவர் அந்த சின்ன நம்ம ரேஸ்லாம் போவோம்லங்க, அது அந்த கார் பேர் என்னமோ தெரியல, கோ காட் கோ காட் ரேசிங்லாம் போவோம்ல, அந்த கார்ல என்ட்ரி கொடுத்து வந்து மோகன்லால் சாரை பார்த்துட்டு, சார் நான் உங்களோட மிகப்பெரிய ஃபேன் சார்ன்றது தமிழ்ல தான் வந்து வருது அந்த டைலாக். தமிழ்ல சொல்லும் போது பாத்தீங்கன்னா இவர் சொல்றாரு, பதிப்பிக்காத நான் நசிப்பிப்பேன் அப்படின்ற மாதிரி மோகன்லால் சார் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, வந்தையா வந்த வேலையை மட்டும் பாரு, இங்க வந்து எனக்கு சோப்பு போடாத, எனக்கு இதெல்லாம் பண்ணாத அப்படின்றத சொல்றாரு. பிக் பாஸ் மலையாளத்தை பொறுத்தவரையும் மோகன்லால் சார் வந்து அங்க ஒரு ஒரு லீடிங் ஆக்டர், டாப் ஸ்டார்ல இருக்கிற ஒரு நபர் தானே. ஸோ இந்த பிக் பாஸ்ல பல சீசன் நடந்திருக்கும் போது எல்லா சீசன்லயும் ஒரு ஒரு கேட்டகரி உண்டு மலையாளத்தை பொறுத்தவரையும். என்னன்னா, சார் நான் உங்களோட மிகப்பெரிய ஃபேனு சார், எல்லா படத்தையும் பார்த்துருக்கேன், உங்களன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றது இந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டஸ்டன்ஸ் ஒவ்வொரு சீசனுக்கும் வந்துருது. அந்த கண்டஸ்டன்ஸை ரீப்ரசன்டேட் பண்ற மாதிரி தான் இந்த இடத்துல அந்த டைலாக்கை வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நான் உங்களோட மிகப்பெரிய ஃபேன், நான் உங்களை இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சோப்பு போடாதீங்க அப்படின்றத அந்த இடத்துல சொல்றாங்க. உடனே என்ன பண்றாரு மோகன்லால், ஒரு சோப்பை போட்டு ஒழுங்கா தேய்ச்சி எல்லாத்தையும் த தேய்ச்சி குளிச்சுட்டு போய் களித்துல களியில இறங்கு, ஐ மீன் களத்துல இறங்கி கேமை விளையாடு, இதெல்லாம் பண்ணாத அப்படின்றத சொல்லிட்டு லைன் கட் லைன் கட் கட்டு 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 அப்படின்ற மாதிரி கட் பண்றாரு. இந்த கட்டு டைலாக பார்க்கும்போது சீசன் டூவோ ஒன்லயோ தமிழ் சீசன்ல கமல் சார் வந்து எப்பா கட் பண்ணுங்க, உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை, சீசன் டூ தான் நினைக்கிறேன், கட்டு கட்டுன்னு சொல்லுவார் ஐஸ்வர்யா தத்தா கிட்ட. அந்த ஒரு சம்பவம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஏமாற்ற முடியாத ஓஸ்டையும் அப்படின்றதையும் கிளியரா இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது குறிப்பா என்னன்னா சோப்பு கார்டு, சோப்பு போடாதீங்க அப்படின்ற ஒரு கார்டை மீன் பண்றாங்க. அடுத்து ரெண்டாவது ஒரு முதலை இருக்கு. அந்த முதலைக்குள்ள ஒரு லேடி உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க, ஒரு பொண்ணு. ஓகே, அழுதுட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொல்ல, அழுதுட்டு இருக்கும்போது மோகன்லால் சார் வந்து உட்காந்து பாக்குறாரு. இவங்க ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிடுறாங்க. என்ன ஒற்றைப்படுத்தலா அப்படின்னு கேக்குறாரு. ஒற்றைப்படுத்தல் மீன்ஸ் தனிமைப்படுத்தல், மலையாளத்துல ஒற்றைப்படுத்தல். தனிமைப்படுத்தல் போது எல்லாரும் ஒட்டுமொத்த வீடுமே சேர்ந்து உங்களை ஒற்றைப்படுத்தி தனிமைப்படுத்தி உட்கார வச்சிருக்காங்களா, அதனால தான் எமோஷனலா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஆமா லால் சார்ன்ற மாதிரி இவங்க தேம்பி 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 அழுதுட்டு இருக்காங்க. உடனே மோகன்லால் சொல்றாரு, இங்கேயே ஒரு ஷோ, ஷோக்குள்ளேயே இன்னொரு ஷோ நீ காமிச்சிட்டு இருக்கியா, இதுக்கப்புறம் இந்த விக்டிம் கார்டு கழிக்கிறதெல்லாம் நான் சீட்டை கிழிச்சிடுவேன், சீட்டை கிழிச்சு அழிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ சீசன் செவன்ல விக்டிம் கார்டே கழிக்க முடியாது, கேமை கேமை விளையாட்டு போங்க. இந்த டிராமா போடுறது, சீன் போடுறது, அப்படியே ஒரு நடக்காத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி கிரியேட் பண்றது, இது எதையுமே நடக்க விட மாட்டோம் அப்படின்றத அந்த இடத்துல மீன் பண்றாங்க. அப்போ ரெண்டாவது அந்த விக்டிம் கார்டை போட்டு அந்த ஏழுல பணின்ற ஹைலைட் வருது. மூணாவது இந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கா, அதுக்கு மோகன்லால் சார் இப்படி சொல்றாரா, உடனே என்ன பண்றாரு, இன்னொருத்தர் வந்து டைனோசருக்கு பால் ஊத்துறாரு, பால் கொடுக்குறாரு. இப்ப டைனோசருக்கு பால் கொடுக்கணும்னா ஒரு மிகப்பெரிய மனசு இருக்கவங்க தானே டைனோசருக்கு பால் கொடுப்பாங்க அப்படின்றதுதான் மீன் ஆகுது. உடனே அவர்கிட்ட வந்து அது ஒரு நல்ல சோல் சார், நல்ல ஒரு பெண் குட்டி, ஏன் சார் இப்படி பண்றீங்கன்ற மாதிரி அவர் மோகன்லால் சார் கிட்ட சொல்றாரு. உடனே நன்மை காடா, ரொம்ப நல்லவன் மாதிரி இங்க கிரியேட் பண்ணி நீ நல்லவன் வேஷம் போடுறியா அப்படின்றதையும் சொல்றாரு. இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தேன்னா அந்த கட்டையை உடைச்சு அடுப்புல வச்சிருவேன் அப்படின்ற மாதிரி மோகன்லால் சார் அடுப்புல வச்சிருவேன், உன்னை நோட் பண்ணிருக்கேன், இந்த நன்மை விளையாட்டு இந்த மாதிரி நன்மை பண்றதெல்லாம் இங்க வேலையே இருக்கக்கூடாது, கிளம்பு கிளம்புன்ற மாதிரி சொல்லிடுறாரு. மூணாவது அந்த நன்மை காட், அதான் நல்லவங்க வேஷம் போடுறது, நான் நல்லவன் நான் நல்லவன் ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல அந்த நல்லவங்க கார்டையுமே அங்க கிரியேட் பண்ணி கிழிச்சு தொங்க போடுறாங்க. இது மூணாவது விஷயம். நாலாவது, இந்த பிக் பாஸை பொறுத்தவரையும் பல நாள் டேய் நீ அந்த பிக் பாஸ் வீட்டில தான் இருந்தியான்ற மாதிரி எல்லா சீசன்லயும் ஒரு சில கண்டஸ்டன்ஸ் எல்லாம் இருப்பாங்க. எல்லாரும் கஷ்டப்பட்டு அடிச்சு போராடி சண்டை போட்டு இதெல்லாம் தாண்டி ஃபினாலே வருவாங்க. ஒரு சில கிரைட்டீரியாலாம் இருக்கும், இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிருவோன்ற மாதிரி சைலண்டா சேஃப் கேம் விளையாடி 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 அந்த பாதி நாள் ஒரு அறுபது நாள் எழுபது நாள்லாம் கடந்து வர கேஸ் இருக்குல்ல, அந்த கேஸுக்கும் ஒரு செக்மெண்ட் வச்சிருந்தாங்க. ஒரு இருட்டு நிறைஞ்ச ரூம்ல ஒருத்தர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, ஒளிஞ்சு அப்படியே தெரியாது இருக்கிற இடம் தெரியாம இருந்துருவோன்ற மாதிரி இருக்காரு. உடனே மோகன்லால் வந்து லைட்டு போட்டு வெளியே வா, என்ன பண்ணிட்டு இருக்க, சேஃப் கேம் கழிக்கிறியா, இந்த சேஃப் கேம்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் கழிக்க கூடாது அப்படின்றதையும் சொல்றாரு. உடனே அவரு இல்ல சார் அந்த பலூனை வச்சுக்கிட்டு நான் கேமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் சார் அப்படின்றத சொல்றாரு. அவரு சேஃப் கேம் விளையாடுறாரு, இருந்தாலும் அந்த கேமுக்கு ப்ரிப்பேர் பண்றேன்ற டைலாக் ஹைலைட் பண்ணும்போது உடனே மோகன்லால் இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க கேம்லாம் வச்சிருந்தீங்கன்னா அவ்வளவுதான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி அந்த பிக் பாஸோட க்ரூ டீம், இப்போ ஒரு கேமை டிசைட் பண்ணோம்னா அந்த கேமுக்கான மாடல் பண்ணிட்டு அதை டெமோ பண்ணிட்டு அவங்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களே, இந்த மாதிரி சின்ன புள்ளத்தனமான கேம்லாம் வைக்கவே கூடாது, அது உங்களுக்குன்ற மாதிரி பிக் பாஸ் க்ரூ டீமுமே கேள்வி கேட்குற மாதிரி அந்த ப்ரோமோவை டிசைன் பண்ணியிருந்தாங்க. சேஃப் கேமும் விளையாடாத மாதிரி இந்த நீங்க கேம் எல்லாம் டிசைட் பண்றீங்க அப்படின்றத அங்க போட்டு உடச்சி சேஃப் கார்டையுமே கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க அந்த இடத்துல. அது வேற மாதிரி இருந்துச்சு. சரி சேஃப் அப்படின்னும் போது இது வந்து பல இடத்துல ஓஸ்ட்டுமே சேஃப் கேம் விளையாடுவார், நம்ம நிறைய சீசன்ல பார்த்துருக்கோம் இல்லையா. இந்த இடத்துல என்ன பண்றாங்க, மோகன்லாலே அப்படியே டபுள் டியூவல் ரோல்ல எடுத்துட்டு வந்துட்டு இந்த சொல்றாரு சேஃப் கேம்ன்றது நான் கண்டஸ்டன்ஸுக்கு மட்டும் சொல்ல ஓஸ்டான உனக்கும் தான் சொல்றேன்ற மாதிரி இன்னொரு பக்கம் இருக்கார்ல டியோ கம்ம ரெண்டு வேஷம் போட்டிருக்க மோகன்லால் வந்து இன்னொரு இன்னொருத்தர் அந்த ஓஸ்ட்டை பார்த்து பேசுறாரு, நீயும் பல இடத்துல சேஃப் கேம் கழிக்கிற உனக்கும் பார்த்து தான் சொல்றேன்ற மாதிரி சொன்னோடனே ஓகே ஓகே நான் பண்ணித்தரேன், நான் நல்லா பண்ணித்தரேன், இந்த சீசன்ல நானும் சேஃப் கேம் விளையாட மாட்டேன், நானும் இறங்கி எங்கெல்லாம் அடிக்கணுமோ எங்கெல்லாம் பேசணுமோ அதுக்கேற்ற மாதிரி பேசுறேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வாக்குறுதி கொடுத்துருக்காரு. ஒரு பக்கம் கண்டஸ்டன்ஸோட எல்லா கார்டும் அடி வாங்கிருச்சு, இன்னொரு பக்கம் பிக் பாஸ் க்ரூ டீம் கேமை எப்படி டிசைன் பண்ற டீமும் அடி வாங்கியாச்சு. மூணாவது ஓஸ்ட், ஓஸ்டோட வேலையை ஓஸ்ட் ஒழுங்கா பார்க்கணும், ஓஸ்ட் கூட சேஃப் கேம் விளையாடக்கூடாதுன்றது அவங்களே அவங்க டீமை போட்டு அடிச்சுக்கிறாங்க, ஓஸ்ட் அடிச்சுக்கிறாங்க, கண்டஸ்டன்ஸ் அடிச்சுக்கிறாங்க, க்ரூ டீம் அடிச்சுக்கிறேன்ற மாதிரி வேற மாதிரி ப்ரோமோ டிசைட் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அடுத்து ஃபைனலா ஏழு கார்டு சொல்றாரு. Fake card, safe card, soap போடுற சோப்பிங் கார்டு, நன்மை card, prepare card, victim card, ஒலிக்கல் card, இந்த மாதிரி ஏழு கார்டுமே இந்த சீசன்ல பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்திங்கன்னா நான் வந்து ஏழுல பண்ணி உங்களை வச்சு செய்வேன் அப்படின்ற மாதிரி அந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. வெளியே வந்து மோகன்லால் சார் வந்து கொடையை குத்திட்டு மேலே மழை வருது, அந்த மழையை பார்த்துட்டு இப்போ ரீசெண்டாக ஹாட் ஸ்டார்ல ஒரு படம் வந்திருக்கும், மோகன்லால் அவங்க பையனையே வந்து கொன்றுவாங்க. அது அவருக்கு தெரியாது. அவர் அவர் கார்லயே எடுத்துட்டு போய் கொலை பண்றது அவருக்கு தெரியாம இருக்கும். அதுக்கு ஒரு ரிவெஞ்ச் பண்ணி ஒரு டைலாக் வரும். அதுல ஒரு மாசான டைலாக்கு. அந்த டைலாக்கை தான் அந்த அந்த ப்ரோமோட எண்டில் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் மூணாம் தேதி Bigg Boss season seven Malayalam telecast ஆக போகுது. அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கண்டஸ்டன்ட் லிஸ்ட் ஸ்டார்ட் லிஸ்ட் ஆகியிருக்காங்க. அந்த பதினெட்டு பேருமே அடுத்த வீடியோவில் நான் ரிவீல் பண்ணுறேன், கிடச்சிரும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து ஒரு நாள்லயோ ரெண்டு நாள்லயோ அந்த வீடியோ ரிலீஸ் ஆயிரும். ஸோ வீடியோ போடாததுக்கான காரணம் எனக்கு உடல்நிலை சரியில்லாதது தான். ஒரு பக்கம் ஒரு ஒன் வீக் அந்த ட்ரிப்ஸு அந்த இதில் போயிருச்சு. லாஸ்ட் வீக் ஆக்சிடென்ட் ஆகி பைக்கில் சில விஷயங்கள் ஆனதால தான் நான் வீடியோ போடாமல் இருந்த காரணம் இது மட்டுமே, வேற எதுவுமே இல்லை மக்களே. ஸோ அடுத்து ஃபைனலாக இந்த பிக் பாஸை பற்றி, இந்த ப்ரோமோவை பற்றி, இதில் நடக்கிற விஷயங்கள்லாம் இவ்வளோ அனலைஸ் பண்ணுறோம். ஆனால் நம்ம லைஃப்பில் நடக்கிற விஷயங்களில் எது இது கரெக்டாக இருக்குது, எது தப்பாக இருக்குன்றது அதுலேயே நம்ம ஒரு சில இடங்கள்ல அனலைஸ் பண்ணாமல் பிளைண்டாக இருந்துடுறோமோ அப்படின்ற சில தாட்டுகள் எனக்கு தோணுச்சு. இது ஒரு ஜென்ரலான கருத்து சொல்லணும்னு தோணுச்சு, அதை சொல்கிறேன். ஸோ பல இடங்கள்ல இவ்வளோ டீட்டெயிலாக இருந்துட்டு சொந்த விஷயங்கள்ல வந்து முட்டாளாக இருந்திருக்குமே அப்படின்ற ஒரு சில ஏக்கங்கள் இருக்குது. ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ தொடர்ந்து பிக் பாஸோட அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சேனலோட இணைஞ்சிருங்க மக்களே. ஸோ எனக்கா என்னை விச நலம் விசாரித்த அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. ஓகே, தமிழோட அப்டேட்டும் தெலுங்கோட அப்டேட்ஸுமே வரிசையாக வந்துடும். இப்போ நிறைய பேர் தமிழோட அப்டேட்ஸ் கூட போட ஆரம்பிச்சிருப்பாங்க. கண்டஸ்டன்ட் லிஸ்ட் அதுங்காட்டியுமே போட சில பேர்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது எதுவுமே இன்னும் வரல, அதுங்காட்டியுமே சில விஷயங்கள் நடக்குது. ஸோ உண்மையான அப்டேட்ஸ்லாம் கிடைச்சா நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க. Bye guys.